குருவே சரணம். கோவில் வெண்ணி என்கிற கிராமத்தில் வெண்ணிக்கோட்டம் என்ற ஒரு பெயர் கொண்டு சௌந்தரநாயகி சமேத வெண்ணிக்கரும்பேஸ்வரர் ஆலயம். இது தமிழ்நாட்டினுடைய டயபெட்டிக் கோவில் அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. திருகால சோழன் தரிசனம் செய்து தான் போரில் வெற்றி கொண்டதை அருமையாக இந்த இறைவனை பூஜிக்கும் எண்ணத்தோடு பாராட்டி இக்கோவிலை எழுப்பி இறைவனுக்கு பூஜைகள் பல செய்து வழிபட்டு வந்துள்ளார். நம்முடைய பாரம்பரியம் கலாச்சாரம் என்பது நம்முடைய மண்ணுக்கே சொந்தமானது. இந்த கோவிலை சுற்றி வரும் பொழுது ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன குப்பையோ ஏதோ இல்லை, ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதனுடைய கர்ப்ப கிரகம் சந்திரகாந்த கற்களால் எழுப்பப்பட்டு ரொம்ப ரொம்ப அருமையான கலைநயத்தோடு வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. சர்க்கரை வியாதியால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து சுவாமியை தரிசனம் செய்து அவர்கள் கொடுக்கும் விபூதியை பெற்றுக்கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து காலை எழுந்ததும் நீரில் அதை சேர்த்து அருந்தும் பொழுது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது குணமாகிறது என்று ஒரு ஐதீகம் இங்கு இருக்கிறது. அதை தாண்டி அம்பிகை சௌந்தரநாயகி மணிப்பூரகத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் நம்முடைய மனக்கவலைகள் அத்துணையையும் அவள் தீர்ப்பதாக ஓர் ஐதீகம். ஆக ஓம் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத வெண்ணி கரும்பேஸ்வராய நமக என்று தினமும் நாற்பத்தி எட்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை உங்களால் முடிந்த அளவு பாராயணம் செய்யும் பொழுது உடம்பும் மனதும் ஒருங்கே குணமாகிறது என்பது இந்த தலத்தினுடைய அருமை.